தேசிய முற்போக்கு
முரசு, முரசு. நம்முடைய நல்லதம்பி நல்லவர், வல்லவர், படித்தவர், எல்லோருக்கும் நன்றாக பழகக்கூடியவர். அதனால வாக்களித்து இப்பொழுது இங்கே திரளாக இருக்கின்ற கழகத் தோழர்கள், கூட்டணி கட்சி தோழர்கள், வேட்பாளர். இந்த வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சியில் பல்வேறு வேலைகள் இருந்தாலும் அனைத்தையும் விட்டுவிட்டு ஒட்டுமுரசு அம்மாவுடைய ஆசை பெற்ற வேட்பாளர்கள். பலமான கூட்டணி இந்த எத்தனை தோற்கும் எப்படி வெல்லும் என்று சொல்லுவார்கள். அன்றைக்கு ஏற்றால் போல் இன்றைக்கு மக்கள் கூடுகிறார்கள். அப்படி கூடுகின்ற அந்த வெற்றியை பார்க்கின்ற போது நம்முடைய வெற்றி வேட்பாளர் தேமுதிகவுடைய நிர்வாகிகளே, புரட்சி பாரத சேர்ந்த நிர்வாகிகளே, எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகளே, உங்கள் அனைவருடைய ஆசீர்வாதத்தோடு நிறுத்தப்பட்டிருக்கின்ற வெற்றி வேட்பாளர் அண்ணன் நல்லதம்பி அவர்கள். அந்த நல்லதம்பி அவர்களுக்கு நீங்கள் முரசு சின்னத்தில் வாக்களித்து
வேட்பாளர் அருமை அண்ணன் நல்லதம்பி அவர்கள் உங்களிடத்திலே முரசு சின்னத்தை வாக்குகளை சேகரித்து இங்கே நம்மோடு வருகை தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மெய்யூர் ஊராட்சியில் இந்த சிறப்பான பெரியவர்களே, தாய்மார்களே மற்றும் தேவந்தவாக்கத்தைச் சேர்ந்த பெரியவர்களே, இங்கே வருகை தந்து உங்களிடத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை
கேப்டனுடைய அன்பு தம்பியாக உங்களிடையே வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். புரட்சி கலைஞரின் வளர்ப்பால் வளர்ந்தவன் நான். நான் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன். என்னை அப்பொழுதே 2011இல் அன்றைக்கு கேப்டன் அம்மாவுடைய அலை மிக வேகமாக இருந்தது. 2011ல அன்னைக்கே என்னை சட்டமன்றத்துக்கு அனுப்பி என்னை மக்கள் பணி செய்ய வைத்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும். அதே போலதான் இன்றைக்கு என்னை பல்வேறு கட்சிகள் என்னை பண ஆசை காட்டி கூப்பிட்டாலும் நான் இருந்த இடத்திற்கு தான் விசுவாசமாக இருப்பேன் என்று இருந்ததால் தான் இன்றைக்கு இங்கே வந்து நிற்கின்றேன். அதே போல இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு மூன்று தெய்வங்களுடைய ஆட்சி, அதாவது மக்கள் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மக்களுக்காக நான் மக்களால் நான் என்று வாழ்ந்து மறைந்த புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் வாழ்ந்தான் வாழ்ந்தான் இந்த விஜயகாந்த் மக்களுக்காகவே வாழ்ந்தான் என்று இன்றளவும் வாழ்ந்து மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த மூன்று முப்பெரும் தலைவர்களின் ஆசியோடு நாம் இன்றைக்கு முரசு சின்னத்துக்கு வாக்கு கேட்டு வருகை தந்திருக்கிறோம். மக்களே, தயவு செய்து உங்களுடைய பொன்னான வாக்குகளை வீணாக்காதீர்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை சென்ற 5 ஆண்டுக்கு ஒருவருக்கு வாக்களித்தீர்கள். அவர் இந்த பகுதியில் உள்ள ஒரு சின்ன பள்ளத்தை மூடினாரா, அல்லது குழாய் அமைத்து தந்தாரா, அல்லது ஏதாவது பரிந்துரை கடிதம் கொடுத்தாரா என்பதா? இல்லை. அவரை இங்கு காணவும் இல்லை. தொகுதி முழுவதும் கிட்டத்தட்ட 20-25 நாட்களாக அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் நான் சுற்றி வருகிறேன். ஆனால் யார் என்றே தெரியாது ஜெயக்குமார், நாங்கள் தெரியாமல் தவறு செய்து விட்டோம். பொய்யான வாக்குறுதிகளை திமுகவும் காங்கிரசும் அள்ளி வீசியது, அதனால் நாங்கள் ஏமாந்து விட்டோம் என்று அனைத்து தொகுதியில் உள்ள மக்களும் இதை தான் சொல்றாங்க. ஏன்னா நீங்க பார்க்கணும், யார் வந்து உங்களுக்கு வேலை செய்வாங்க, உங்களை பத்தி. அதான் நீங்க ஒரு வார்டு மெம்பரை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா உங்களுக்காக அந்த நகராட்சியிலேயோ அந்த ஊராட்சியிலேயோ அந்த பஞ்சாயத்திலேயோ போய் குரல் கொடுத்து உங்கள் பணியை செய்து தர வேண்டும். ஒன்று சாலை அமைக்க வேண்டும், இல்லை மின் விளக்கு அமைக்க வேண்டும், குடிநீர் வசதி செய்து தர வேண்டும், பல்வேறு அடிப்படை வசதி செய்து தர வேண்டும். இன்னைக்கு ஒரு ஒரு கிராமத்துல போய் பார்க்கும்போது நான் அண்ணெல்லாம் போறப்போ கிராமங்கள்ல முழுவதும் காடு போலதான் இருக்குது, சாலைகள் இல்லை. கேட்டா வனத்துறையில தான் சாலைகள் இருக்காது, ஆனா நம்ம மக்கள் வசிக்கிற இடமே காடுகள் போலதான் இருக்குது. அப்ப இந்த இந்த ஜெயக்குமார் என்ன செய்தார்? இந்த 3 ஆண்டு கால ஆட்சி விடியல் தரும் ஆட்சி என்று சொல்லி இன்றைக்கு தமிழகத்தையே இருண்ட நாடாக ஆக்கி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அண்ணன் சொன்னது போல் தாலிக்கு தங்கம் தந்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மக்களின் தாய்மார்களின் தாலியை அறுப்பது இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கும் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்பதை உங்களுக்கு வெகு விரைவில் தெரிய வரும். இன்றைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் படித்தவர்கள் இருப்பீங்க, படிக்காதவர்கள் இருப்பீங்க. பள்ளிக்கூடங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில குறைவா இருக்கும். மதுபான கடை எடுத்தீங்கன்னா எண்ணிக்கையில அதிகமா இருக்கும். இதுதான் நம்மளை அழிக்கக்கூடிய ஒரு பொருளாக அவங்க கையில வச்சுக்கின்னு இன்னைக்கு நாடை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் மதுபானத்தை வைத்துதான் நாட்டை போதை நாடாக ஆக்கி கொண்டிருப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக உழைத்திட, உங்களுடைய சேவகனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக, உங்களின் தம்பியாகவும் உங்களின் அண்ணனாகவும் அண்ணன் எடப்பாடியார் அடையாளம் காட்டிய இந்த நல்ல தம்பி உங்களிடம் வாக்கு கேட்டு வருகை தந்திருக்கிறேன். அதே போன்று புரட்சி கலைஞர் கேப்டனிடம் நான் விசுவாசமாக இருந்தேன், இன்றளவும் இருக்கிறேன். இனிமேலும் புரட்சி கலைஞருக்கு விசுவாசமாக இருந்தது போல் உங்களுக்கும் விசுவாசமாக இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களே, தயவு கூர்ந்து கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஒருத்தரை ஜெயிக்க வச்சுங்க, அவர் காணாம போயிட்டாரு. அவர் சார்பில் இன்னொருத்தர் ஒருத்தர் வராரு. நானும் காங்கிரஸ் தேமுதிக சார்பில் வரேன். மக்கள்கிட்ட ஏதாவது சன்மானத்தை கொடுத்து இவரை ஜெயிக்க வச்சீங்கன்னா அவரு நாமக்கல் போன மாதிரி இவர் என்ன செய்வார், பெங்களூர் போயிடுவார், பெங்களூர் கர்நாடகா போயிடுவார். நீங்களா ஒரு மாணவர் ஒரு பிள்ளைய படிக்க வைக்கணும்னா உங்களுக்கு தெரியும் அதனுடைய அருமை என்ன, அதனுடைய கஷ்டம் என்ன, அதனுடைய கஷ்டங்கள் என்னன்றது தெரியும். ஏன்னா ஒரு பிள்ளை கலெக்டர் ஆனா நீங்க என்ன செய்வீங்க, வானுயர்ந்து சந்தோஷப்படுவீங்க. ஒரு பிள்ளை டாக்டர் ஆனா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. இவர் கலெக்டர் ஆயிட்டு IAS officer ஆயிட்டு ராஜினாமா செய்யறாராம், பாத்துக்கோங்க. அப்போ அங்க பண்ணதெல்லாம் பத்தலன்னு சொல்லிட்டு நம்ம மக்களை ஏமாத்த அவர் வர. ஆகவே நீங்க உஷாராயிருங்க. உங்களுடைய பொன்னான வாக்குகளை 5 ஆண்டுகளுக்கு வீணாக்கியது போல் பொய்யான வாக்குறுதிகளை தந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களித்தது போல் இல்லாமல் உங்களுக்கு பணி செய்பவர்களுக்கு வாக்களியுங்கள். 3 தெய்வங்கள் நமக்காக வாழ்ந்து மறைந்தார்கள். அவருடைய கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் இணைந்து இந்த மக்களை பாதுகாக்கும் கட்சியாக செயல்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்காக வாழ்க்கை வேலை செய்திட, உங்களுக்காக உழைக்க எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று தான் கேட்கிறேன். மக்களே, நானும் பசி அறிந்தவன், ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்தவன். உங்களுக்காக உழைப்பதற்காக தான் நான் இந்த வாய்ப்பை கேட்கிறேனே தவிர உங்களை ஏமாற்றுவதற்காக அல்ல. நிச்சயமாக சொல்கிறேன், கேப்டனுக்கு எப்படி விசுவாசமாக இருந்தேனோ அதே போன்று இந்த அதிமுக தேமுதிக கூட்டணி காக்கும் விசுவாசமாக இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, உங்களோடு விசுவாசமாக இருப்பேன், உங்களுக்காக பணி செய்வேன், நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு வருவேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த நேரம் வரை இவ்வளவு பெருந்திரளாக நான் காலையில் இருந்து, அதாவது எல்லாபுரம் ஒன்றியம் பூண்டி ஒன்றியம் வரும்போது ஒவ்வொரு இடமும் போட்டி போட்டுக் கொண்டு மக்கள் கூட்டத்தை கூட்டம் கூட்டமாக வருகின்றனர். அப்பொழுதே நான் தெரிந்து கொண்டேன், மக்கள் பெரும் பிரச்சனையில் இருக்காங்க, இந்த அரசு மக்களை ஏமாற்றியது என்பது நிரூபணமாகிவிட்டது. அண்ணன் கூட சொன்னார், இன்னைக்கு நம்ம காலையிலிருந்து வரப்போ வெற்றி விழா கூட்டம் போலவே இருக்குதுன்னு. இல்லனா மக்கள் புரட்சியோட கிளம்பிட்டாங்க, ஒரு முடிவு எடுக்கிறது கிளம்பிட்டாங்கன்னு சொல்லிட்டார். ஆகினால் நீங்கள் ஒரு நல்ல முடிவை எடுத்து வருகின்ற 19ஆம் தேதி அன்று நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது உங்களுடைய மனதளவில் நல்ல முடிவாக முரசு சின்னத்துக்கு 3ஆம் எண் வரிசையில் உள்ள கொட்டும் முரசு சின்னத்திற்கு உங்கள் வாக்கை செலுத்தி என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினார் உங்களுக்காக உழைப்பேன், உங்களுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் ஒலிக்க செய்வேன். இந்த மெய்யூர் கிராமத்தை சுற்றியுள்ள அத்துணை கிராமத்து மக்கள் வருகை தந்த மக்களுக்கு உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மாதத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் அலுவலகம் அமைத்து அங்கே அமர்ந்து உங்களுக்காக பணியாற்றுவேன் பணியாற்றுவேன் என்று கூறிக்கொண்டு, நீங்கள் கொட்டும் முரசு நாளைய அண்ணன் எடப்பாடியாரின் அரசு என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, மக்களே உஷாராக இருங்கள், நாம் உஷார சிந்தித்து வாக்களிங்கள். நமது சின்னம் முரசு, நமது சின்னம் கொட்டும் முரசு, நமது சின்னம் கொட்டும் முரசு, அண்ணன் எடப்பாடியாரின் சின்னம் கொட்டும் முரசு, அன்பு தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் சின்னம் கொட்டும் முரசு, அண்ணன் ஜெகன்மூர்த்தியாரின் சின்னம் கொட்டும் முரசு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.